Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். இந்த சம்மர் ஹாலிடேஸில் கேரளா போயிருந்தோம். அதனுடைய வீடியோ தான் இது. நான் ஒரு டுவெண்ட்டி செவன் இயர்ஸ்க்கு அப்புறமா வந்து என்னோடய பிறந்து வளர்ந்த ஊருக்கு நான் போயிடுறேன். அங்கே இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிடையாது, எங்கள் சித்தப்பா இருக்காங்க. ரெண்டு சித்தப்பாவும் இங்கே தான் இருக்காங்க. சித்தி, சித்தப்பா, பசங்க இவங்களாம் இருக்காங்க. நாங்கள் எதுக்காக போயிருந்தோன்னா, எங்கள் சித்தப்பாவோட பையன் பார்த்திங்கன்னா ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அவனுடைய அவங்கள பார்த்துட்டு வரலாம் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் போனோம். நாங்கள் போனோட்டி பார்த்திங்கன்னா குமிளியில் ஈரோட்லேருந்து பஸ் ஏறி குமிளிக்கு போயிட்டு அங்கே இறங்குனதும் எங்கள் தம்பி எங்களை பிக்கப் பண்ண வந்துட்டான். நாங்கள் போகிற வழி தான் இது. சித்தப்பா வீட்டுக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். கொஞ்சம் லைட்டாக மழை இருந்துச்சு, இருந்தாலும் வந்து எல்லோரும் ஜாலியாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிவிட்டு போனோம். சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா தலைகீழாக இருக்கும். ஏன்னா எல்லாமே ஷார்ட்ஸ் வீடியோ அந்த மாதிரி ஃபார்மேட்டில் எடுத்து வச்சுருந்தனால அது எல்லாமே கொஞ்சம் தலைகீழாக இருக்கும். இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபைனலாக நாங்கள் வந்து வீட்டுக்கு போயாச்சு. வண்டிப்பெரியாரில் இறங்கி அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு இறங்கியாச்சு. எல்லோரும் காரை விட்டு இறங்கின பின்னாடி பேக்லாம் எடுத்துகிட்டு அப்படியே நிமிர்ந்து பார்த்தா வீடு பார்த்திங்கன்னா செங்குத்தாக இருக்குதுங்க. மேலே ஏறி போகணும். எல்லோரும் வந்து எடுத்துகிட்டு பேகெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் மேலே வீட்டுக்கு ஏறி போக ஆரம்பிச்சிட்டோம். அம்மா, அக்கா, அக்கா பசங்க, நான், என் ஹஸ்பண்டு, என் என்னோடய குழந்தைங்க எல்லோரும் சேர்ந்து தான் போயிருந்தோம். மேலே வீட்டிலேருந்து நான் வீடியோ எடுத்தேன். இது பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக வந்து நிறைய மரம் வச்சுருந்தாங்க. பலாப்பழ மரம், தென்னை மரம், கொய்யா மரம், இந்த மாதிரி நிறைய ட்ரீஸ்லாம் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு வியூஸ் வீட்டிலேருந்து பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக இது பார்த்திங்கன்னா எங்கள் ரெண்டாவது சித்தப்பாவோட வீடு இது. இந்த வீட்டிலேருந்து நம்ம கீழே பார்த்தோம்னா ஆறுலாம் பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து புது வீடு. கீழே வந்து ஆற்றுக்கு பக்கத்துலேயே ஒரு பழைய வீடு இருக்குது. அந்த வீட்டில் வந்து தண்ணியெலாம் வந்துருச்சுன்னு நியூஸ்லலாம் அப்டேட் ஆகிருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த வீடு கட்டியிருந்தாங்க. நான் மேலே மாடிக்கு வந்துட்டேன். நானும் தம்பி மேலே மாடிக்கு வந்து அங்கேருந்து வியூஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருந்தோம். பாருங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் என்னென்னா ஹைட்டு பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. வீட்டில் மேலே இருந்து பார்த்தாலே அவ்வளோ ஹைட்டாக இருக்குது. ஆறு இருந்துச்சு. அந்த ஆற்றுல அந்த பாருங்கள், அந்த
இங்கே பாருங்கம்மா, இந்த வீடு தான் வந்து பழைய வீடு, எங்கள் சித்தப்பா இருந்த பழைய வீடு. இவங்க பேர் தான் பிங்கி. இவங்க இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. டெலிவரிக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. வயிற்றுல குட்டி வச்சுருக்காங்க. எங்கள் அம்மா, ஜானிஷ், ஜெருஷா எல்லாம் மேலே வீட்டில் நின்றுட்டுருக்காங்க. நான் கீழே ஸ்டெப்பில் இருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கேன். சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் பார்த்து மேலே ஏறணும், ஏன்னா செங்குத்தாக இருக்குது வீடு. இந்த பிங்கியை வந்து ரொம்ப நேரமாக நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருந்தேன். ஏதோ போஸ் கொடுத்துட்டே நின்றுட்டு இருந்துச்சு. க்யூட்டாக இருந்துச்சு. என்னென்னா வயிற்றுல வேறு குட்டியெலாம் வச்சுருக்கு. நாங்கள் காலையில் வந்தோட்டியே பார்த்திங்கன்னா டிஃபன்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. என் சித்தப்பாவோட ஒய்ஃபு, நாங்கள் அமுதாம்மான்னு தான் கூப்பிடுவோம், சித்தப்பாலாம் கூப்பிட மாட்டோம், டேடின்னு தான் கூப்பிடுவோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இட்லி, சாம்பார், சட்னியெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே காலையில் வந்து சூப்பராக ஒரு டிஃபனை வந்து நாங்கள்
விட்டுருந்தோம். நம்ம நீஸ் சாப்பிட்றாங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா முக்கியமான ஆளை பார்க்குறதுக்கு வந்தோன்னு சொன்னாங்க இல்லையா, அவங்க தான் இங்கே இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா இவன் தான் என்னோட சித்தப்பாவோட மூணாவது பையன் துர்கிஷ். இவன் தான் வந்து காரில் சாகசம் பண்ணி காலை உடச்சிட்டு வந்திருக்கிறாரு. இவரை பார்க்கத்தான் நாங்கள் வந்திருக்கோம். எல்லாம் காலையில் வந்து இட்லி சாப்பிட்டு சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டோம். இவங்க தான் எங்கள் அமுதம்மா, எங்கள் டேடி சித்தப்பாவோட ஒய்ஃபு. இங்கே ஒரு மேடம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எங்கே போனாலும் எங்களுக்கு கிச்சன் வந்து நாங்கள் பழக்கப்படுத்திக்குவோம். இவங்க சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. எல்லாருமே காலையில் வந்து இட்லி சாப்பிட்டு அப்படியே மெதுவாக ஆற்றுக்கு கீழே போயிட்டு ஆற்று பக்கத்தில் இருந்த அந்த செடி மரம் கொடி எல்லாத்தையும் பார்த்துட்ருந்தோம். இது பார்த்திங்கன்னா எங்கள் அமுதம்மா வீட்டில் இருக்கிற பலாப்பழ மரம் சூப்பராக இருக்குங்க. கீழேயே பலாப்பழம் எல்லாமே இருந்துச்சு. ஜானிஷ் பார்த்திங்கன்னா அதை ரொம்ப அழகாக டச் பண்ணிலாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இது வரைக்கும் அவங்க வந்து பலாப்பழ மரம்லாம் பார்த்ததில்ல. ஃபஸ்ட் டைம் வந்து பக்கத்துலேயே அதுவும் டச் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்ததுனால தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா மல்பெரி மல்பெரி ட்ரீ இருந்துச்சு. இங்கே மல்பெரி பறிக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே நிறைய ஃப்ரூட்ஸ் ட்ரீலாம் வச்சுருக்குறாங்க. இந்த மரத்துலேயே பார்த்திங்கன்னா வெத்தலை கொடி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி காஃபி செடி இருந்துச்சு. அதே போல் பார்த்திங்கன்னா மிளகு செடி நிறையா இருந்துச்சு. இதுதான் காஃபி காஃபி செடி வச்சுருக்குறாங்க. இங்கேயே ஊஞ்சல் மாதிரி இருந்தனால ஜெர்ஷாவுக்கு காலையில் நைட் ஃபுல்லாக ட்ராவல்னால காலையில் தூக்கம் வந்துச்சு. தூக்கி போட்டு வந்து நல்லா ஆடிட்டு தூங்கிட்டு தூங்குறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணோன்னா பேஷன் ஃப்ரூட் இருந்துச்சு, மல்பெரி செடி இருந்ததுனால அதில் வந்து இருந்த பழத்தெல்லாம் பறிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த பூ பாருங்களேன், நாங்களாம் தேன் பூன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல. அப்படியே இங்கெல்லாம் வந்துட்டுருந்தோம். இவங்க எங்கள் அமுதாம்மாவோட அம்மா ஆச்சம்மா துணி துவைச்சிட்டு இருந்தாங்க ஆற்று ஓரத்தில். இது அவங்களோட வீடு, இங்கே இருக்கிறது அவங்களோட வீடு. நாங்கள் அப்படியே இந்த ஆற்றெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு காலையில் சூப்பராக இருந்துச்சு. எங்கள் அமுதாம்மா ரெடியாகி வந்துட்டாங்க, மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு ரெடியாகி வந்துட்டாங்க. அவங்களும் அக்காவும் மார்க்கெட் போகலான்னு சொல்லிட்டு ரெடியாகி வந்துட்டாங்க. அக்காவும் தங்கச்சியும் ஊஞ்சலில் ஆடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. ஜானிஸ்க்கு எப்படா ஊஞ்சல் கிடைக்குன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதாங்க காஃபி செடி. காஃபி செடியில் இன்னும் வந்து காஃபி இதாகலை, பச்சையாக தான் இருக்குது. அடுத்ததான் நாங்கள் என்ன பண்ணோன்னா மரத்தில் இருந்த பேஷன் ஃப்ரூட்டு மல்பெரிலாம் எங்கே பழுத்துருக்குதோ அதெல்லாம் வந்து பிடுங்க ஆரம்பிச்சிட்டோம். கிடைச்ச எல்லா ஃப்ரூட்ஸையும் இன்றைக்கி வந்து நம்ம காலி பண்ணலான்னு முடிவு பண்ணி இங்கே ஒரு மல்பெரி பழுத்து இருந்துச்சு, அதை வந்து நாங்கள் பறிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருந்தோம். இது பாருங்கள், பிஞ்சாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் ஃபேஷன் ஃப்ரூட். அப்படியே மரத்துலேயே வந்து கொடியாட்டம் படர்ந்து ஃபுல்லாக அந்த மல்பெரி ட்ரீ ஃபுல்லாகவுமே பார்த்திங்கன்னா அந்த பேஷன் ஃப்ரூட் வந்து இருந்துச்சு. ஃபைனலாக ஒரு மல்பெரி பழுத்த மல்பெரி மல்பெரி பறிச்சாச்சு. பறித்து அதை டேஸ்ட் பண்ண பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஜானிஸ்ட்டை கொடுத்தோம். அவங்க வந்து டேஸ்ட் பண்ண போகிறாங்க மேடம்.
நல்லா இருக்கே.
சூப்பராக இருக்குன்னு ரிசல்ட்டு சொல்லிட்டாங்க. இந்த ஒரு மல்பெரி, பழுத்த மல்பெரி எல்லாருமே ட்ரை பண்ணிகிட்ருந்தோம். கிடைக்கிற எங்கெங்கெல்லாம் பழுத்து இருக்கோ அந்த மல்பெரியெலாம் நாங்கள் பறிச்சிட்ருந்தோம். பறித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபேஷன் ஃப்ரூட்டும் ஒன்று கூட பழுக்கலை. அது பழுக்கிற ஸ்டேஜ் வந்த பின்னாடி தான் அதை வந்து சாப்பிட முடியும்னு சொன்னாங்க. இல்லைனா வந்து ரொம்ப புளிக்கும். ஃபேஷன் ஃப்ரூட் பழுத்துருச்சுன்னா அதை எடுத்து போட்டு சர்க்கரை போட்டு ஜூஸ் அடித்து குடிக்கலாம். எங்கள் அக்கா மரத்தில் தோங்கி தோங்கி பார்த்தா பறிக்கிறதுக்கு ஒன்றையும் பறிக்க முடியல.
அதுக்கப்புறம் ஒன்று கத்தி இருந்துச்சு, அதை வச்சு தான் எல்லா ஃபேஷன் ஃப்ரூட்டையும் பறிச்சோம்.
அமுதாமாவும் அக்காவும் கிளம்பி போயிட்டாங்க. சம் மார்க்கெட் போயிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து மத்தியானத்துக்கு, காலையில் இட்லி சாப்பிட்டோம் இல்லையா, மத்தியானத்துக்கு வந்து பிரியாணி செய்யலாம் சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டாங்க. என் தம்பிக்கு ரொம்ப பிரியாணி பிடிக்குன்றனால, அது நான் செய்கிற பிரியாணி ரொம்ப பிடிக்குன்றனால பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு சிக்கன்லாம் வாங்குறதுக்கு அவங்க வந்து மார்க்கெட் கிளம்பிட்டாங்க. நானும் எங்கள் அக்காவும் உட்காந்துட்டோம். ஃபஸ்ட் டைம் வந்து விறகு அடுப்பில் வந்து பிரியாணி சமைக்க போகிறோம். எல்லாமே போட்டு சமைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். நம்ம எங்கே போனாலும் பிரியாணி நம்மளை விடுறதில்ல, நம்மளும் பிரியாணியை விடுறதில்ல. எங்கே போனாலும் நம்மளுக்கு பிரியாணி சமைக்கிற டியூட்டி வந்துடுது. எங்கள் அக்கா ஒன்று ஒன்றா போட, அது நான் உட்காந்து எவ்வளோ போடணும் என்ன போடணும் சமைச்சிட்டு இருந்தேன். இந்த அடுப்பு ஊதுறது தாங்க ரொம்ப டென்ஷனாக இருக்குது. இதில் அங்கே ஒரு ஆள் உட்காந்துட்டு இருந்துச்சு, நம்ம பிங்கி பூனை தான் உட்காந்துட்டு மியா மியான்னு கத்திட்டு இருந்துச்சு. எப்படா எனக்கு பிரியாணி போடுவீங்க சிக்கன் போடுவீங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. நாங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் சமைச்சு அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருந்தோம். புகை வேறு தாங்க முடியல, கண் எரிச்சலோடு நின்றுட்டு ஃபஸ்ட் டைம் வந்து அடுப்பில் சமைக்கிறனால அது எப்படி வரும்னு தெரியல, பார்க்கலாம் இந்த டேஸ்ட்டு. போ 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 போன்னு புகையை துரத்திக்கிட்டே இருந்தேன் நான். தலை வேற வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. எங்கள் அமுதாம்மா பேருக்கு வந்து ஒரு கிண்டு கிண்டுனாங்க. என் ஹஸ்பண்டு பிள்ளைங்க எல்லாருமே வந்து தூங்கிட்டு இருக்காங்க. நாங்கள் மட்டும் சமைச்சிட்ருந்தோம். நானும் எங்கள் அக்கா அமுதா அம்மா மட்டும் சமைச்சிட்ருந்தோம். இந்த பிங்கியை தூக்கி பார்க்கலாம் சொல்லிட்டு தூக்கி ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வயிற்றுல வேறு குழந்தையெல்லாம் வச்சுருக்குறா அவள். ஒரு வழியாக வந்து பிரியாணி சமைச்சி முடிக்க போகிறோம். அதை வந்து நாங்கள் போட்டிருக்கோம். இது என்ன பிரச்சனைனா, பாத்திரம் பார்த்திங்கன்னா நெ நெளிஞ்சிருச்சு. நெளிஞ்சு போனனால ஆவியில் வேக வேண்டிய அரிசியெல்லாம் பார்த்திங்கன்னா பாதி ஆவியாக போயிடுச்சு. இருந்தாலும் வந்து ஃபைனலாக வந்து நாங்கள் பிரியாணி சமைச்சு முடிச்சாச்சு. எல்லோரும் சாப்பிட்றதுக்கு ரெடியாக உட்காந்துட்டோம். ஃபேமிலியாக உட்காந்து பாஸ்மதி ரைஸ் பிரியாணி செஞ்சோம். தொட்டுக்கிறதுக்கு ரைத்தா, அப்புறம் சாம்பார் இருந்துச்சு, அப்புறம் பிரியாணி. ஸ்பெஷலாக பார்த்திங்கன்னா இங்கே கேரளாவில் எங்கள் அமுதா அம்மா வந்து என்ன செஞ்சாலும் பப்படம் பொரிச்சிடுறாங்க. பப்படம் வேறு பிரியாணிக்கு தொட்டுக்கிட்டோம். எல்லாருக்கும் வந்து பிரியாணி போட்டு இங்கே பாருங்கள், சூப்பராக எம்மையாக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தயிர் தால்ச்சா, பப்படம். ஜானிஷும் ஜெர்ஷும் உட்காந்து நல்லா பிரியாணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என் வீட்டுக்காருக்கு பயங்கர குளிர் தாங்க முடியாமல் அடைக்கலமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தார். துர்கேஷ் இவனுக்காக தான் பிரியாணி சமைச்சதே. இவன் தான் பிரியாணி வேணும் வேணும்னு கேட்டுட்டு இருந்தான். எல்லோரும் உட்காந்து நல்லா சாப்பிட்டு முடித்தோம். சூப்பராக இருந்துச்சு. மத்தியான சாப்பாடுக்கு வந்து முடிச்சாச்சு. அடுத்ததாக நாங்கள் ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். என்ன பிளான்னா, இந்த மத்தியான சாப்பாடு பிரியாணி முடித்த பின்னாடி எல்லோரும் வந்து குளிச்சுட்டு ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ்க்கு போகலாம் அப்படி சொல்லிட்டு தம்பி சொல்லியிருந்தான். அதனால வந்து அதுக்காக நாங்கள் சீக்கிரமாக சாப்பிட்டு ரெடி ஆகிட்டோம். அது என்னென்னா, இங்கே வண்டி பெரியாத்து பக்கத்துலேயே இருக்கிற ஒரு பறந்து பாறைன்ற ஒரு இடத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இரு பாருங்கள், பக்கத்து வீட்டில் ஒரு பூனைக்குட்டி இருந்துச்சு. அந்த பூனைக்குட்டி தான் இது. இதுதாங்க அந்த பறந்து பாறை. பறந்து பாறை சூப்பராக இருந்துச்சு பிளேஸு. கொஞ்சம் எசக்கு பிசக்கா நின்னோம்னா அவ்வளோதான், கீழே உருண்டு போயிட்டு அப்புறம் கடைசியில் நம்மளை ஆளே கண்டுபிடிக்காத அளவுக்கு காணாமல் போயிடுவோம். அந்த மாதிரி ஒரு குழியாக இருந்துச்சு. நாங்கள் போன இடத்துல கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நின்று எல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போன டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக்கு. அப்போ கூட வந்து அழகாக இருந்துச்சு. என் வீட்டுக்கார் பக்கமே வரலைங்க கீழே. நானும் எங்கள் அக்காவும் நின்று ஒரு ஹில்ஸில் ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒரு ஸ்டில் எடுத்து ரெண்டு பேரும் விளாண்டுட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. ஃபுல்லாக ஃபாக் வந்து கவர் பண்ணியிருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. அந்த இடம் ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. தழகீழாக இருக்கும், தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. பறந்து வாரா, இந்த இடம் பேர் பறந்து வாரா. எல்லோரும் நின்று சூப்பராக வந்து இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் குளிர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே கார்லேயே வந்து ஸ்வெட்டர்லாம் வச்சுட்டு வந்துட்டோமா, அதனால் பயங்கரமாக குளிர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் எல்லோரும் மறுபடியும் கீழே இறங்கி போயிட்டு டீ காஃபி குடிச்சிட்டு காரில் ஏறி கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. இங்கேயே கொண்டு வந்து குப்பையெல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு இந்த ஏரியா, நல்லா இருந்துச்சு. அன்றைக்கி நைட்டு எங்கள் அக்காவுக்கு பர்த்டே. அன்றைக்கி ட்ராவல் பண்ணி வந்தோமா, அன்றைக்கி எங்கள் அக்காவுக்கு பர்த்டே. அதனால் வந்து சர்ப்ரைஸாக கேக்லாம் வாங்கிட்டு வந்திருந்தான் தம்பி. வாங்கிட்டு வந்து அன்றைக்கி ஹாப்பி பர்த்டே பாடி கேக் கட் பண்ணி நைட்டு வந்து எல்லோரும் கேக் சாப்பிட்டு ஜாலியாக இருந்துச்சு. எல்லாருமே சேர்ந்து கேக் கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம். சின்ன ப்ரேயர் ஒன்று நடந்துச்சு. இப்படி தான் ஃபஸ்ட்டு நாள் நாங்கள் கேரளாவுக்கு போன ஃபஸ்ட்டு நாள் வந்து வண்டிப்பிரியாத்தில் இப்படி தான் எங்களுடைய டே வந்து போணுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.